நம்ம பாரத நாட்டில் இந்துக்களோடு வாழ முடியாது, எங்களுக்கு தனிநாடு வேணும்னு முஸ்லீம்கள் வந்து தனிநாடு பிரித்து பாகிஸ்தான் என்கின்ற ஒரு நாட்டை உருவாக்கி அங்கே ஒரு பிரிவுக்குள்ளே தகராறு வந்து அன்றைய இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும்போது பாகிஸ்தானிலிருந்து பிரித்து bangladesh என்ற ஒரு நாட்டை உருவாக்கி விட்டது. அங்கே இருக்கக்கூடிய அன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பிரதமரும் சரி, இப்போ சமீபத்தில் இருந்த ஷேக் ஹசீனா அந்த அவங்களும் சரி, இந்தியாவோடு ஒரு நல்ல உறவோடு இருந்தாருங்க. அங்கே சில பயங்கரவாத அமைப்புகள் இந்துக்கள் மீது தொடர் தாக்குதல், ஹிந்து கோயிலை அழிப்பது, இப்படி பல்வேறு முறையில் அங்கே ஈடுபட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அந்த ஷேக் ஹசீனா அவர்களுக்கு எதிர்ப்பாக ஒரு பெரிய போராட்டம் நடத்தி அந்த அம்மா வெளிநாடு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அது ஒரு மாணவர் போராட்டம் மாதிரி கொண்டு வந்தால் கூட முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு எதிர்ப்பான அந்த கலவரம் இருந்தது. அன்றைக்கு சில பேர் கொல்லப்பட்டார்கள், பல பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது தொடர்ந்து இப்போ சமீபத்தில் இஸ்கான் என்ற ஒரு அமைப்பு சன்னியாசி அவர்கள் இந்துக்களை ஒற்றுமை பண்ணக்கூடிய வேலை, ஆன்மீக வேலைகள், அமைதியான வேலைகள் செய்து கொண்டிருந்தவரை தேச துரோக வழக்கில் கைது பண்ணி, அது மாத்திரம் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய விவசாய பூமியெல்லாம் இந்துக்களுடைய விவசாய பூமியெல்லாம் அழிச்சிருக்காங்க. பெண்கள் மானபாங்கப்படுத்தப்படுகின்றார்கள், இந்துக்களுடைய வீடுகள் சூறையாடப்படுகின்றது. இதை Hindu Munnani வன்மையாக கண்டிக்கின்றது. bangladesh இந்துக்கள் மீட்பு இயக்கமானது வருகின்ற 4ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் அவர்களுக்கு ஆதரவு குரல் கொடுத்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமானது நடக்கின்றது. இந்து மக்கள் இந்த எதிர்ப்புக்கு இந்து மக்கள் அனைவரும் கலந்துக்கணும் அப்படின்னு bangladesh இந்து மீட்பு குழு சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம். பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய இந்துக்களும் கூட bangladesh நாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்திருக்காங்க. அங்கே இருக்க இந்துக்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். நம்முடைய மத்திய சர்க்கார் உடனடியாக கடுமையான வார்த்தைகள் மூலியமாக அந்த அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை கொடுக்கணும் அப்படின்னு Hindu Munnani கேட்டுக்கொள்கின்றது.